நம்ம மல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதறி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணி நாகு வந்துட்டு நம்ம எது பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாத போல இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன மாதிரி ஒரு போட்டோ இருக்கு பாத்தீங்களா? அதாவது மல்லியோட கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தாலி கட்டுற மாதிரி அந்த ஒரு போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாகு கையில கிடைக்குது. அந்த ஒரு போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் இப்போ நம்ம அரவிந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதாவது நார்மலா அந்த போட்டோவை காட்டிலாம் வந்து கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி தான் ஒரு லெட்டர் வந்து இப்போ என்ன வந்திருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ அந்த ஒரு ஃபோட்டோவை நம்ம அரவிந்த் கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே தான் வந்து இப்போ என்ன மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்க ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து இப்போ என்ன கூட்டிகிட்டு வரதுக்காக அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து இப்போ என்ன இந்த வீட்டுக்கு வந்து இப்போ என்ன வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இப்போ என்ன இப்போ வந்து நிச்சயதார்த்த ஏற்பாடுகள்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன நம்ம விஜய்க்கு தெரியாது. பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன நிச்சயதார்த்தம்லாம் நடக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும். பட் இவ்வளோ சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழாக மாறப்போகுது. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜயை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விஜயோட மனசை மாற்றினது அவங்க மாமா தான். அதாவது அவங்க அக்கா வீட்டுக்காரர் இருந்துட்டு இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீ எத்தனையோ முறை கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்தவன், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்க. ஒன்று வெண்பாவை நீ அந்த நிஷா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்பணும், இல்லை அப்படின்னா வெண்பாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிஷாவை கல்யாணம் பண்ணிக்கணும். இது ரெண்டுத்தை தவிர உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. மறுபடியும் மல்லி இந்த வீட்டுக்கு வந்தால் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அதாவது மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போற மாதிரி பண்ணாங்க. ஏன்னா உன்னோட வேலையை முடிச்சுட்டு நீ போயிட்டே இரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே போக போக வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது, நம்ம மல்லியை கூட்டிகிட்டு வந்தால் தான் இங்கே நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த ரஞ்சிதாவும் அவங்க பாட்டி வந்துட்டு இவங்க எடுத்த முடிவு சரிதான், இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கடைசியில் நம்ம விஜய்க்கு எதிர்ப்பே தெரிவிக்கிறதில்ல. அதாவது இந்த நிஷா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு காத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாண ஏற்பாடுகள் நடந்துருச்சு. அந்த கல்யாணத்தை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணியோ இல்லை தடைப்பட்டோ நிற்க போகிறது கிடையாது. ஆனால் மல்லிக்கு கல்யாணம் நடக்கட்டும், ஆனால் வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா தங்கிட்ட இருந்து பிரிக்க முடியாத மாதிரி பண்ணணும் அப்படின்னா முதல்ல மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு அம்மாவாக இருக்கணும், நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரவிந்துக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை வச்சு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மறைச்சு எங்களை வந்து பார்த்தீங்கன்னா அ கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கரமான பிரச்சனைய உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நார்மலா நம்ம மல்லிய இங்கேருந்து கூட்டிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு இருந்தாரு. ஆனா போற போக்குல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட வாழ்க்கைய காப்பாத்தணும் அப்படின்னா, அவங்களோட கழுத்துல நம்ம விஜய் தாலி கட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து இப்போ தாலி கட்டி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட்டிட்டு போக போறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.